அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு புத்தாண்டே வருக. புத்தாண்டு, புது மருமகள், புது பேரன் பேத்திகள் என்பது ஒரு மன நிறைவு தான், நிறைவுகள் தானே நமக்கு. இன்ப ஊற்றுக்கள் இதயத்தில் சுரக்காதா? தமிழ் வருடம் அறுபதில் முப்பத்தொன்பதாவதாக வரும் சி விஸ்வாசு என்ற இந்த ஆண்டை மாவிலை தோரணம் கட்டி மாக்கோலம் போட்டு செம்மண்ணால் அலங்கரித்து அறுசுவை உணவுகளால் ஆராதனை செய்து உண்டு மகிழ்வோம். தமிழின் மனம் வீட்டு எங்கும் வாசம் வீசட்டும். அன்பாக வரவேற்று ஆசையால் அணைத்து மகிழ்ந்து இசையின் ராகங்களாய் ஈன்ற கன்றை பேணி காக்கும் பசுவை போல் உள்ளங்களில் மகிழ்ச்சி பொங்க ஊருடன் சேர்ந்து நாம் கழிக்க கழிக்க எதுவும் இல்லை என்று சொல்லாமல் ஏற்றங்களால் சாதித்து ஐயம் என்பதை மனதிலிருந்து நீக்கி ஒரே பாதையில் நாம் நடக்க ஓடும் தெளிந்த நீரோடையாய் மனதிருக்க அவ்வை மூதுரைகள் முன்னோர்களின் வழி நடத்துகள் ஒளி வீச விசுவாசத்துடன் இந்த புத்தாண்டை விஸ்வாசு என்று வரவேற்று ஒரே சிந்தனையாய் இரு கை கூட்டி வணங்கி முகத்தில் புன்னகை தவழ நான்கு திசைகளிலும் தீபங்கள் சுடர்விட ஐந்து கரத்தானும் ஆறு முகனும் ஆசீர்வாதம் வழங்க ஏழு எழும் பிறையும் நிலைவாய் எட்டு பாக்கியங்களான அழகு, குணம், ஆயுள், குலம், சம்பத்து, விவேகம், வித்து, தானியங்க தனங்களை அடைந்து ஆண்டுகள் வயதுக்கு தான் அனுபவத்திற்கு இல்லை. ஒரு மைல்கல்லாக நினைத்து நவதானியங்க போல் நாம் பெருமைகளை அடைந்து வாழ்த்துவோம் சிறியவர் சிறியவர்களை, வணங்குவோம் பெரியவர்களை. புத்தாண்டில் புதுமைகள் பொங்கட்டும், புன்சிரிப்பு மலரட்டும், புது நம்பிக்கை வளரட்டும். விடியலில் வரும் பனித்துளி போல் மலரும் இதழ்களாய் மனதார வரவேற்பும் புத்தாண்டை வாழ்த்துக்கள் கூறி வளமோடு வாழ்வோம். இப்படிக்கு ஆர் சாந்தா பார்த்திபன்.